Hi everyone, இந்த காணொளியில் மார்ச் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன சார்? மார்ச் மாசத்துல தான் சனி பெயர்ச்சி நடக்க போகிறது. மேலும் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மீனராசியில் கிட்டத்தட்ட வெகு நாட்கள் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். புதன் என்ற கிரகம் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் நீசபங்க ராஜயோகமாகவும் இருக்கிறார். மார்ச் மாதத்தின் மத்தியில் சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே வக்கரமடைய போகிறதாம். மேலும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் பங்குனி மாசம் பிறக்கும் பொழுது மீனராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. நிறைய மாற்றங்கள் இருப்பது போல் தெரிகிறது. மேலும் மேஷராசியின் அதிபதியான செவ்வாய் மீனராசியில் இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறார். என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் ஆவலாக இருக்கிறோம் என்று பல பேர் என்னிடம் கேட்டதன் அடிப்படையில் இந்த காணொலியை நாங்கள் தயாரித்துள்ளோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தாக்கம் ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண்போம். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். சார், ராசிக்கு ஏழுல குரு வந்ததுக்கு அப்புறம் ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க, ஏதோ கண்ணுக்கு தெரிந்தது, ஆனால் ஒண்ணுமே எங்களுக்கு ஏற்படவில்லையே சார். ஐந்தாம் வீட்டுக்கு சனி போக இருக்கிறார், ஆனால் ரெண்டரை வருஷமா நாலாம் வீட்டுல தானே சார் சனி வந்து உட்கார்ந்தாரு. புதுசு புதுசா இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருமா, இப்படியெல்லாம் சிக்கல்கள் வருமா, இதுக்கெல்லாம் கோர்ட்டு கேஸா, இதுக்கெல்லாம் வம்பு வழக்கு அவமானம் தோல்வி என்றெல்லாம் ஏற்படுமா அப்படின்னு எங்களை பூரணமாக சிக்க வைத்து விட்டார்கள். ஏராளமான பிரச்சனைகள், வம்பு வழக்கு, யாரெல்லாம் நமக்கு எதிராக வந்து நிற்கிறார்கள் என்று எங்களுக்கே தெரியவில்லை. ஏதோ ஒரு போனோம், ஒரு இடத்த வாங்கினா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறமேட்டு எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து இந்த இடத்துக்கு இவ்வளவுதான் மதிப்பு, ஆனா நீங்க இவ்வளவுதான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறீங்க, இவ்வளவு பெரிய ஒரு ஃபைன் கட்டணும்னு ஒரு லெட்டர் போடுறாங்க. இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை வருமா என்று நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே சார். வாங்கிட்டு வந்த ப்ராப்பர்ட்டியில அந்த டாக்குமெண்ட் இல்லை, இந்த டாக்குமெண்ட் இல்லைன்னு சொல்றாங்க. டாக்குமெண்ட் இல்லைன்னா அப்ரூவல் கிடைக்காதுங்கிறாங்க. இதுல ஏதோ ஒரு வீட்டை கட்டலாம், ஒரு பில்டிங்கை போடலாம்னு பார்த்தேன், ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகலையே சார் என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இது நாள் வரை உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை விட்டு ஐந்தாம் வீட்டுக்கு போகிறார். இதனால் இதனால் நம்ம எங்கெல்லாம் மாட்டினோமோ அங்கிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு என்பது கண்டிப்பாக நமக்கு ஏற்படும். ஒரு ஃபர்ஸ்ட் பிளஸ் பாயிண்ட். ரெண்டாவது பிளஸ் பாயிண்ட், இதே மார்ச் மாதத்தில் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு என்பவர் இப்பொழுது வக்கரகதியிலிருந்து நேர்கதிக்கு வந்து விட்டார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது முதலில் நடுவில் கொஞ்சம் விருச்சிக ராசிக்கு இருந்தது. இந்த குரு வக்கரம் அடைந்த பொழுது அது ஆப்போசிட்டாக போனது. இப்பொழுது குரு என்பவர் நேர்கதிக்கு வந்து விட்டார்.
இவர் பதினொன்னாம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபம் என்பது ஏற்படும். இதை வைத்து நிறைய பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரர்கள் முடித்துக் கொள்ளலாம். குரு என்பவர் இப்பொழுது இங்கு ராசியை பார்க்கிறார். இதனால் எங்கெல்லாம் நாம் தோல்வி அடைந்தோமோ, அவமானப்பட்டோமோ அங்கெல்லாம் நாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு என்பது கண்டிப்பாக வரும். இதே குரு பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை பார்க்கவிருப்பதனால் நமக்கு வெற்றி மேல் வெற்றி என்பது கண்டிப்பாக வரும். இங்கு ராசியாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறார், தனஸ்தானாதிபதி ராசியை பார்க்கிறார். சார் புரியல சார். செவ்வாய் என்பவர் இங்கு தனுசை பார்க்கிறார், தனுசின் அதிபதி குரு என்பவர் இங்கு விருச்சிகத்தை பார்க்கிறார். மேலும் செவ்வாய் என்பவர் மூன்றாம் வீடு, அவர் எங்கே உச்சமடைகிறாரோ வெற்றியை, அதாவது வெற்றி ஸ்தானத்தை ராசியாதிபதி பார்க்கிறார். இதனால் தனம், குடும்பம், வெற்றி, அபிவிருத்தி என்பது பூரணமாக ஏற்படும். சுகஸ்தானத்தில் இது நாள் வரை ஒரு சிலந்தியாக இருந்த சனி பகவான் ராசியை விட்டு வெளியே போகிறார். மேலும் உங்களுக்கு ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டின் அதிபதி சூரியன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து லாபத்தை பார்க்கிறார். லாபத்தை லாபஸ்தான அதிபதி பார்க்கிறார். மேலும் இங்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான கலத்திரஸ்தான அதிபதி பார்க்கிறார், ஜீவனாதிபதி பார்க்கிறார். மேலும் லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார், லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். லாபஸ்தானத்துக்கு குருவின் பார்வை, சூரியனின் பார்வை, நீசபங்க ராஜயோகம் அடைந்த புதனின் பார்வை, உச்ச சுக்கிரனின் பார்வை என்பது லாபத்தை இந்த மாதம் கொடுக்கும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு குழு கொடுத்துட்டேன். இதை வைத்து இத்தனை நாள் நாம் எங்கே தோல்வி அடைந்தோமோ, எங்கே அவமானப்பட்டோமோ அங்கெல்லாம் அந்த தனத்தை, அந்த லாபத்தை கொடுத்து பலவிதமான பிரச்சனைகளை முடித்து கொள்ளலாம். காசு கொடுத்தா மட்டும் பிரச்சனை முடிந்திடுமா அப்படின்னா இல்லை. நம்மளுடைய சுகஸ்தானத்தில் நமக்கு ஒரு கிடுக்குப்படி போட்ட சனி பகவான் வெளியே போகிறார். இதனால் இனிமே நமக்கு பிளஸ் இல்லைன்னாலும் மைனஸ் இல்லை. இன்றைய காலகட்டத்தில் மைனஸ் இல்லை என்பதையே ஒரு பெரிய பிளஸ்ஸாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ராசியாதிபதி இந்த மாதம் முழுவதும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதனால் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான முருகன் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது, அர்ச்சனை, அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம் செய்வதன் மூலம் மேலும் மேலும் அபிவிருத்தி பெற முடியும். விருச்சிக ராசிக்கு நான் அடிக்கடி சொல்வது போல் அந்த விறு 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 என்ற ஒரு வளர்ச்சி இந்த மாதம் இருக்கிறது. பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.